திருச்சிற்றம்பலம். அருள்தரும் மாணிக்கவாசக சுவாமி அருளி செய்த திருவெம்பாவையின் 15வது பாடல் சிந்தனையையும், அருள்தரும் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையின் 15வது பாடல் சிந்தனையும் எளியேன் என்று சிந்திக்க முற்படுகின்றேன். திருவெம்பாவையின் 15வது பாடல். ஓர் ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே அப்படியே நீட்டி பாடணும். சான்றோர்கள் பெருமக்களே, இங்க இருக்கிற ஒரு அத்தனை பேருக்கும், இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு குறிப்பு சொல்றேன். பாடல் எந்த ஒலியில் அமைந்திருக்கிறதோ அதை அந்த ஒலியில் தான் நீட்டியும் குறுக்கியும் பாட வேண்டும். நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா, நம்மால முடியலேன்னு என்று ஒலியை குறுக்கக்கூடாது. எடுத்தோன்னு ஓவன் நாள் தொடங்குது நெடில், ஓர் ஒரு கால் எம்பெருமான் அப்படி ஆரம்பிக்கணும். ஏன்னா அந்த பாட்டுக்கு மந்திர ஆற்றல் அதனுடைய ஒலி அளவில் குறையாது இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். நமச்சிவாய வாழ்க அப்படிதான் சொல்லணும். அதில் எதையும் நீங்கள் சுருக்கக்கூடாது, குறைக்கக்கூடாது. அப்பதான் அந்த மந்திர சக்தி கிடைக்கும். நானேயோ தவம் செய்தேன் அப்படிதான் பாடணும், சுருக்கக்கூடாது. சொல்றார், ஓர் ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீர் ஒரு கால் வாய் ஓவாள். எப்ப பார்த்தாலும் எம்பெருமான் நம்பெருமான் செம்பெருமான் என்று சொல்லிக்கிட்டே வாயோயாம சொல்லிக்கிட்டு இருக்கிற பாவ சித்தம் களி கூற, அவ அப்படி சொல்ல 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 சித்தத்தில் அப்படியே மகிழ்ச்சி பொங்குது. நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண்படுப்ப, அப்படி அந்த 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 பெண்ணு அதை அப்படி ஒலி சொல்லும் போதெல்லாம் கண்ணை தண்ணி தாரையா ஊற்றுகிறது. அதாவதுங்க, தேவார திருவாசகங்களை திருமுறைகள் சொல்லுகிற பொழுதோ, 4000 திவ்ய படம் சொல்லுகிற பொழுதோ அப்படியே அந்த உணர்ச்சி உந்துதல்ல சொல்லணும். ஏனோ தானோன்னு சொன்னோம்னா பயன் தராது. நம்பணும். நம்பிக்கைதான் பக்தி. நம்பிக்கையின் வெளிப்பாடுதான் பக்தியின் சிரத்தை. எனவே பக்தியில் சிரத்தை இல்லாமல் ஏனோ தானோ சொன்னால் பயன் இல்லை என்று தெரிஞ்சு கொள்ள வேணும். அந்த பெண் இப்படி சொல்லிட்டு சொன்னோன்னு அப்படியே கள்ள தண்ணி தாரியா காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது என்று திருஞான சம்பந்த பெருமான் நிறைவாக நமக்கு உபதேசம் பண்ண பாட்டு இது. கண்படுப்ப பிற பார் ஒருகால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள். அதுல ஒரு முக்கியமான குறிப்பு, சிவசிவா பரமேஸ்வரா மகாதேவான்னு சொன்னா இந்திரனை கொஞ்சம் வணங்கலாமான்னு இல்லை, எல்லோரையும் அடக்கி ஆளுகின்ற பரமேஸ்வரனை நான் வணங்குறேன். எனக்கு அவர் மேல மறுப்பு இல்லை, அவரை வெறுக்கலை, பரமேஸ்வரனை விரும்புகிறேன், அவ்வளோதான் என்று சொல்லிட்டு சொன்ன வகையில் அந்த விண்ணோரை தான் பணியாள், பணிய மாட்டாள்.
இங்கனே பித்து இந்த பேதையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆர் ஒரு கால். இவ மாதிரி பித்துன்னா பெத்த மனம் பித்து என்பது மாதிரி பக்தியும் ஒரு வகையில் பித்து தான். பக்தர் சித்தர் பித்தர் அப்படியே ஒன்றிடுறது. அபிராமி பட்டர் அரசன் வந்து கேட்ட பொழுது இன்று என்ன திதி கேட்ட பொழுது, இன்று என்ன திதி சுப்பிரமணியம், இன்னைக்கு என்ன திதி? பௌர்ணமி. நல்லா தெரிஞ்சு சொல்லு, இன்னைக்கு என்ன திதி? மகாராஜா கேட்குறேன், இன்னைக்கு பௌர்ணமி போடா. இந்த அளவுக்கு சொல்ல முடிஞ்சதுக்கு ஒரே ஒரு காரணம், அபிராமி தாய் உள்ளே இருந்து காட்சி கொடுத்து கொண்டிருக்கிற அந்த ஒளிப்பிரவாகத்தில் மூழ்கி இருந்து விட்டமையால் அவருக்கு அந்த நினைவு போற அம்பாள் வாக்கு, நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தையென்றோ என்பது போல சொல்லிட்டு அப்புறம் அம்பாள் காப்பாத்துறாள்ல. அது மாதிரி இங்கே பித்தாக பேதையர்க்கு பித்தொருவர் ஆமாறு பித்தகர்தான் வாரூரோ புன்விலையீர் பாடி ஆடையிலோர் எம்பாவா என்று அருமையாக பாடி முடிக்கிறார் இந்த பாடலிலே. ஆண்டாள் ஆச்சியார் பாடியிருக்கிற அருமையான நிலை இதே 15வது பாட்டு. இந்த 4000 தீவிப்பிரமத்தில் அமைந்திருக்கிற திருப்பாவையில் இருக்கிற 15வது பாட்டு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கது. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதுயே சில்லென்று அடையேன் மின். அந்த பெண்கள்லாம் வந்து என்னம்மா இன்னும் தூங்குறியா இளங்கிளியே, எல்லே ஏண்டி இன்னும் தூங்குற? ஒன்று அவ சொன்னான், இப்படிலாம் பேசாதீங்க, குளிச்சு பிறந்த வார்த்தை மாதிரி பேசும்போது கடுமையாக பேசுறீங்களே. நங்கையீர் போதருகின்றேன், இதோ நான் வந்துட்டேன்பா. வல்லை உன் கட்டுரைகள், நீ ஆனால் பேசுறதெல்லாம் நல்லா தான் பேசுகிற, ஆனால் செயல்பட மாட்டேன்றேடி என்று சொல்லி வந்தவங்களாம் சொன்னார்கள். நீங்கள் சிறந்த பக்தி உடையவராக இருக்கலாம், நான் பக்தி உடையவராக, அதெல்லாம் இப்போ பேசுறதுக்கு நேரம் இல்லை என்று உள்ளே இருக்கிற அவர் சொல்லிட்டே வெளில வர்றான். ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைமை எல்லாம் போந்தா. உடனே அவ கேட்டான், அது சரி நான் வெளில வந்துட்டேன், வர வேண்டியவங்களாம் வந்துட்டாங்களா என்று அந்த திருவம்பாயில் இருக்க மாதிரி இங்கேயும் திருப்பாவையில் கேட்குற மாணிக்க நம்ம ஆண்டாள் நாச்சியார், எல்லாரும் போதந்தாரோம் போந்தார் போந்து எண்ணிக்கொள், யார் வந்திருக்கிறா நீயே வந்து வெளியில் வந்து எண்ணிக்குமா என்று சொன்ன மாதிரி அமைந்திருக்கிற அற்புதமான பாடல். வல்லானை கொன்றானை, வல்லான் என்பது ஒரு யானை, வலிமையான ஆணை வல்லான், வல்லானை கொன்றான் என வலிய யானையை கொன்றவன் பெருமாள் அர்த்தம். அந்த யானை பேர் குவலையா தீபம்னு பேர். அந்த குவலையா தீபம் என்ற யானையை கொன்ற பெருமாள் இறைவன் நம்முடைய திருமால், அவனை பாடுவோம் வாப்பா மாயனை பாடேலோர் எம்பாவை என்று முடித்தார். இதில் என்ன வரலாறு இருக்குன்னா அதை சொல்லி முடிக்கிறேன். அதாவது ஒரு பேச்சாளர் ஒரு காலத்தில், நான் சொல்கிறேன், நான் ஒரு 100 வருஷம் முன்னாடி, அப்போ அவருக்கு வந்து அவர் எப்பவும் மேடையில் பேசினார்னா தன்னை மறந்துடுவார், அப்படியே உருகிடுவார் அந்த மேடையில், அந்த தலைப்பில். அவருக்கு ஒரு முறை இந்த பிடரியில் ஒரு கட்டி வந்துருச்சு. டாக்டர்கிட்ட கொண்டு காமிச்சார். உடனே என்ன பண்ணாங்க மருத்துவரெல்லாம், இல்லை அந்த பின்னாடி கட்டி இருக்கிறத அதை கத்தி வச்சு தான் நம்ம எடுக்கணும், வலிக்குமேன்னார். வலிக்கத்தான் செய்யும், ஆனால் ஒன்றே ஒன்று, நீங்கள் ஒன்று செய்யுங்க, நீங்கள் உங்களை நினைவு, அப்போல்லாம் அந்த மயக்க மருந்து கொடுத்து அந்த கட்டி வச்சு அறுக்கிறதெல்லாம் அப்போ கிடையாது அந்த மருத்துவ சிகிச்சை. அதில் கொஞ்சம் வலிக்க தான் வேணும், நீ பொறுத்துக்கு தான் வேணும்னா, இல்லை உங்களை மறந்து நீங்கள் எப்போ இருப்பீங்கன்னு கேட்டார். நான் சொற்பொழிவு மேடையில் சொற்பொழிவு பண்ண தொடங்கிட்டேன்னா என்னை மறந்துடுவேன்னு சொன்னார். நாளைக்கு சொற்பொழிவு உண்டா என்று டாக்டர்லாம் கேட்டான். இருக்கு, உண்டுன்னாங்க. என்ன தலைப்புன்னா ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவைன்னு. அதில் அதை சொல்லிட்டு வருவேன். எல்லே இளங்கிளியை என்று 15வது பாட்டு திருப்பாவையில், அதை நான் எடுத்தேன்னா சுத்தமாக என்னை மறந்துடுவேன். நான் எல்லே இளங்கிளியே என்ற பாடலை ஒரு 3/4 மணி நேரம் கழித்து பேச ஆரம்பிச்சோடனே அப்படி தலையாட்டுறேன், நீங்கள் உங்கள் வேலையை முடிச்சிடுங்க என்று அந்த சொற்பொழிவாளர் சொல்லிட்டு மறுநாள் சாயந்தரம் 6 மணிக்கு பெருமாள் கோயிலுக்கு போய் உட்காந்துட்டார். பின்னாடி இவருடைய பின்புறம் அந்த வேசியெல்லாம் வச்சுக்கிட்டு கத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு 3 பேர் நிற்கிறாங்க, நர்ஸு டாக்டர்லாம். இவர் ஆரம்பிச்சிட்டார். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்று சொல்லிட்டு அப்படியே கண்ண பெருமானி ஆடிமலை கண்ணா அப்படிலாம் சொல்லிகிட்டே இருந்தார்ல, பேசிக்கிட்டே இருந்தார். ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. எல்லே இளங்கிளியை பாட்டு எடுக்கிறார். அவருக்கு அது ஞாபகம் வந்துருச்சு, டாக்டர்லாம் சொன்னமேன்னு. எல்லே இளங்கிளியே அப்படின்னார். பின்னாடி இருக்க டாக்டர் சொன்னார், அதெல்லாம் முன்னாடியே முடிஞ்சிருத்து பேசுங்கன்னார். இவருக்கு ஒன்றும் புரியல. நான் இவ்வளோ 3/4 மணி நேரம் பேசினேன், என் பெடையில் கத்தி வச்சு அறுத்து எடுத்துருக்கிறாங்கன்னு சொல்கிறான், முடிஞ்சு போச்சுன்னு எனக்கு வழி தெரியலையே என்று சொன்ன பொழுது அப்போ டாக்டர்லாம் நிகழ்ச்சி முடிஞ்சுன்னு சொன்னாங்களாம், எல்லே இளங்கிளியை பாட்டு எடுக்கும்போது நீ வந்து உன்னை ஞாபகம் மறந்துடுவேன், ஆனால் தலையாட்டி எங்களுக்கு தெரிவிப்பேன்னு சொன்னேன், அப்போ உனக்கு நினைவு வந்துடும், அதனால் அதுக்கு முன்னாடியே முடிச்சுன்னு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். இன்னும் முடித்து க்ளீனாக கத்தி வச்சு கட்டி எடுத்துட்டாங்களாம். இந்த அளவுக்கு மேடையில் எடுத்துக்கொண்ட தலைப்பை தாம் முதல்ல தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் என்பது மாதிரி சொற்பொழிவு செஞ்ச மேதைகள், ஞானிகள், உபன்யாச கர்த்தாக்கள், எம்பார் விஜயராகவாச்சாரியார் மாதிரி, வாரியார் சுவாமிகள் மாதிரி, கீவாஜா மாதிரி அற்புதமாக பேசக்கூடிய இருந்த நாடு இந்த நாடு. அந்த பாட்டு இந்த எல்லை இலைகள் பாட்டு சொல்லி, அதனால் அந்த வகையில் அந்த பெண்ணை எழுப்பி கொண்டு எல்லோருமாக சேர்ந்து போகிற அருமையான காட்சி இந்த திருப்பாவையின் 15வது பாடல காட்சி.